வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க கம்மியான ராஜேஸ்வரி இல்லைங்க. கரெக்டாக அந்த சாமியார் அரேஞ்ச் பண்ணது எல்லாமே நம்ம ராஜேஸ்வரி தான். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி மனசுக்குள்ள இப்போ விஜய் நம்மள அப்படியே சும்மா ஹார்ட்ல தூக்கி வச்சுன்னு இருக்காருன்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க மல்லி. இதை எல்லாமே நான் உடைக்க போறேன்டா கள்ளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி வேற லெவல்ல பிளான் போட்டு இருக்காங்க. ஆனா அந்த பிளான் எக்ஸிக்யூட் ஆகுமான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, ஏன் இவங்க பிளான் எக்ஸிக்யூட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதுக்கு ஒரே ஒரு ரீசன் மட்டும் தாங்க. அப்படி என்னடா ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா அந்த சாமியார் வந்து ஓ இருபத்தெட்டு நாள் நீங்க விரதம் இருக்கணும், வாரம் ஒரு டைம். அது மட்டும் இல்லாம அத்தனை நாளும் இந்த செருப்பு ஷூ எதுவுமே அணியக்கூடாது, வெறுங்காலில் தான் நடக்கும்னு சொல்லிட்டு அந்த சாமியார் சொல்லியிருக்காங்க. இதை சொல்ல வச்சது நம்ம ராஜேஸ்வரி. இந்த சமயத்துல தான் அக்கா ஆசை ஆசையா ஒரு ஷூ வாங்கி தந்து போட்டு சொன்னா போடாம இருக்க முடியுமா அப்படின்ற கேள்வி எழுல அந்த இடத்துல தெரியும் அந்த அக்கா யாருன்னு சொல்லிட்டு. அப்ப முழிப்பா அந்த மல்லி, அதுக்கப்புறம் அந்த வீட்டை விட்டு ஓடுவா பல்லி அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கா அந்த கள்ளி. சரி இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்து திடீர்னு ஷூவை வாங்கிட்டு வந்து நிக்கிறாங்க டுடக்குன்னு. உடனே அவங்க அக்கா பாக்குறாங்க. உடனே விஜய் கிட்ட, விஜய் உனக்கா ஆசை ஆசையா ஷூ வாங்கிட்டு வந்துக்கண்டா, போட்டுக்கோடா, அக்கா வாங்கிட்டு வந்துக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பாக்குறேன் என்ன எங்க அக்கா இன்னைக்கு புதுசா ஷூ வாங்கிட்டு வந்துக்கிறாங்க, ஒருவேளை அந்த பிளான் எல்லாம் இவன் தெரிஞ்சுடுமோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லக்கா இந்த மாதிரி அந்த மாதிரி, டே இவ செத்தானா இந்தானா நம்மளுக்கு என்னடா, நீ ஷூ போட்டுனாரா, என் தம்பி வெறுங்கால நடக்குதா, business man number one Vijay அப்படியே சும்மா பிசினஸ் சொல்லிட்டு அப்படியே ஊரெல்லாம் உலகமெல்லாம் பறையன்னு இருக்கு. இந்த சமயத்துல நீ போயிட்ட நடந்து வெறுங்கால தரிக்கா கம்பெனிக்கு போகும்போது இப்படியே போவேடா, பாக்குறவங்களா என்ன சொல்லுவாங்க, முட்டா பாயா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கிளி கிளின்னு கிழிக்க மாட்டான். பத்திரிக்கையாளர் ஒரு பக்கம் சாமியோட ஆசீர்வாதத்தால் இவ்வளோ பெரிய பிசினஸ் மேன் ஆனாரா, அப்ப உழைப்பும் இல்லை உயர்வும் இல்லையா, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பக்தியுடன் இருக்கும் பக்தி பழம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு உன் பேர் பரவுண்டா பரவி உன் பேரெல்லாம் ஒரு நாளா ரொம்ப டேமேஜ் ஆகும்டா, இந்த அக்காவை புரிஞ்சுக்கோடா, போடுறா போடுறா, இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொல்றாங்க. இல்லக்கா முடியாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி லட்சம் மாதிரி அப்படியே மூஞ்சி மேல சொல்றாரு. இப்ப என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பண்ணதான் போட மாட்டேங்குது. நம்ம விஜய் முடியாதுன்னு போயிடுறாரு. அப்புறம் நோஸ் கட் பண்ண நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்க, அவங்க கிட்ட போய் நம்ம அண்ணன் பண்ண என்ன ராஜே செம்மையா இருக்க போல நினைச்சது எப்படியே நடந்துச்சு, நான் ஏதோ ஷூவெல்லாம் கொடுத்தா உன் தம்பி வாங்குவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஏதோ வந்து வாயில வடை சுட்டு இருந்தா என்னாச்சு, பாசம் எப்படியே மல்லி மலக்கிற பாசம் காதல் ஜெயிச்சிருச்ச. புருஷன் முண்டாட்டிக்குள்ள யார் வந்தாலும் இதுதான் நிலைமை, அதனால என்ன பண்ணுமோ அதை பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ரஞ்சிதா போமா போய் மூணுல உட்காந்து கண்ணை கசக்கின்னு ஒரு பக்கம் அழு போ, வேற என்ன பண்ணுவ நீ சொல்லு பார்க்கலாம், உன் வாழ்க்கை அமைஞ்சிருச்சு அப்படி வேற ஒருத்தர் பொண்டா புருஷனுக்கு ஆசைப்பட்டா இந்த மாதிரிதான் நடக்கும். கள்ளக்காதலி கள்ளக்காதலன் என்னென்ன ஒரு பக்கம் பட்டம் வைக்கலாம் உனக்கு தெரியுமா? உடனே நம்ம அரவிந்த் வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க, அவன் மனசு கஷ்டப்படுவான். டே அரவிந்தே உன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டே எப்படியோ ஒண்ணுடப்பா அந்த இடத்துல நீ சந்தோஷமா இருந்தா நல்லதுதான், பண்ணு பண்ணு உன் வேலையை ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நம்ம மல்லி இருந்துன்னு அரவிந்தே உன் கண்ணு எங்கேயோ போதே, எங்க ரஞ்சிதம் மேலேயே என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கிடைக்குமா? கண்டிப்பா உனக்கு இல்லாம எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ரஞ்சிதம் முழிக்கிறான் ஒரு பக்கம். டேய் என்னெல்லாம் பார்த்தா என்ன உங்களுக்கு ஜூஸ் மாதிரி தெரியுதா எடுத்து குடிச்சிட்டு போறதுக்கு? ரஞ்சிதம்டா அசைக்க முடியாத ஒன்றும் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ரஞ்சிதம் நீ என்னதான் பஞ்சு டைலாக் விட்டாலும் என்னதான் பஞ்சு டைலாக் விட்டாலும் இதுக்கு மேல வேலைக்கு ஆக போறதில்ல, நம்ம ரஞ்சிதத்தோட சொல்லி முடிய போகுது, நம்ம அரவிந்தே கல்யாணம் பண்ணிக்க போறாரு, அதுதான் புது கான்செப்டா வரும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் வரணும்னா அரவிந்தோட ஸ்பீச்சே போதுங்க. வாயிலே வெண்ணையை வச்சு அப்படியே சும்மா வெண்ணையை தெருக்கி விடுவாரு. உடனே என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம ரஞ்சிதம் ஒரு பக்கம் மயங்குவாங்க. அவங்க மயங்கி காதல் வழியில் விழ அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்க இதை பார்த்து ராஜேஸ்வரிக்கு வயிறு குப்பு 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 குப்புன்னு எரிய அதை பார்த்து நமக்கு ஒரு பக்கம் ஆனந்தமா இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குமான்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் எதிர்பார்க்க, நான் சொல்றதெல்லாம் நம்பி நீங்க பார்த்துன்னு இருக்கீங்களே, உங்களுக்கு ஒரு பக்கம் தலைவலி வர என்னதான் சொல்றது ஏதுதான் சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம இவ்வளவு பேசி முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் என்ன பேச போறோம் ஏது பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வெண்பா இருக்காங்களா அவங்க இருந்து மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அரவிந்த் உங்களுக்கும் அந்த ரஞ்சிதா இருக்காங்களா சூப்பர் பொருத்தம், நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க அரவிந்த் சித்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ சொல்லிட்டே செல்லம், அதுக்கப்புறம் வேற என்ன நான் சொல்லுவேன், ஆனா அதுக்கு உங்க ரஞ்சிதம் அம்மா ஒத்துக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ரஞ்சித் சித்தி இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை எங்கேயும் கிடைக்க மாட்டாரு, ரொம்ப நல்லவர், கல்யாணம் பண்ணிக்கோங்க, வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு. ஏ எலிக்குச்சியே நீ சொல்றதெல்லாம் எனக்கு நான் கேட்கணும் ஏதாவது அவசியமா? ஸ்கூலுக்கு போனோம்லா, படிச்சோம்லா, ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தோம்லா, செகண்ட் மார்க் எடுத்தோம்லா அப்படின்னு இருக்கணும். அதை விட்டுட்டு எங்க வந்து அட்வைஸ் பண்ற வேலையெல்லாம் வச்சக்கூடாது. டென்ஷன் ஆசி மண்டை சூடாயிரும், அப்புறம் சொட்டையாயிரும், ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நம்ம வெண்பதுன்னு ஒண்ணுமே புரியாம என்ன அரவிந்த் சித்தப்பா எதுவுமே ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே என்னடா பண்றது, அவங்க ஏதோ கொஞ்சம் கோமாவில் இருக்காங்க, அதெல்லாம் நீ கண்டுக்காதடா, பெருசா நடந்தது நடந்துச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எப்படி கரெக்ட் பண்ணலாம் இவளை அப்படின்றத ஒவ்வொரு விஷயத்தையும் நான் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அவளை கரெக்ட் பண்ணி கல்யாணத்தை பண்ணி இந்த வீட்டுல செட்டில் ஆகல, என் பேர் அரவிந்த் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாரு. இதுக்கு மேல நானும் ரிவ்யூவர் இல்லடா. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.